கல்லூரி மாணவர்கள் மத்தியில் ஜனநாயக மதிப்பீடுகளை வளர்த்தெடுப்பதற்கான ஒருநாள் கருத்தரங்கம் பாளை சேவியர் கல்லூரியில் இன்று நடந்தது. கல்லூரியின் செயலர் புஷ்பராஜ் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சமூக பணித்துறையின் பேராசிரியர் பால்ராஜ் வரவேற்புரையாற்றினார். கருத்தரங்கின் நோக்கம் குறித்தும் சனநாயக மதிப்பீடுகள் குறித்தும் வான்முகில் அறக்கட்டளையின் செயல் இயக்குனர் வக்கீல் பிரிட்டோ பேசினார். இக்கருத்தரங்கின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்கள் ஜனநாயகம் காக்க பாடுபடுவோம் என கோஷமிட்டு பல வண்ண மைகளால் தங்கள் கை அச்சுகளை பிரச்சார பதாகையில் பதிவு. இதில் அரசமைப்பு உரிமை கல்வி திட்டத்தின் ஆலோசகர் வக்கீல் கணேசன் அருள் உட்பட பலர் பேசினர். இக்கருத்தரங்கின் நிறைவாக கல்லூரி மாணவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை உரக்க வாசிக்கும் நிகழ்வும் நடந்தது. வண்ண வண்ண பலூன்களை மாணவர்கள் பறக்க விட்டனர். கல்லூரியின் ஜனநாயக பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் கிறிஸ்டோபர் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை வான்முகில் திட்ட மேலாளர் அருண்ராஜா, ஒருங்கிணைப்பாளர்கள் சதீஷ் முத்தையா, மாரியம்மாள், மாலதி, சிவசுந்தரம், சேசுராஜ் ஆகியோர் செய்திருந்தனர்.
அப்படியே வா. வைமா வைமா.
வச்சிருங்க, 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 வச்சிருங்க. எல்லாருமே எல்லாருமே வச்சிருங்க. வச்சிருங்க. பாருங்க, கேமரா பாருங்க. என்ன சொன்னேன்? அப்படியே அப்படியே மதிக்க வேண்டாம். ஒரு தடவை வச்சுட்டீங்க. ரைட், வந்துரு வந்துரு வந்துரு. ரைட், கீழே இருங்க, கீழே இருங்க. மேல வைக்காதீங்க, வச்சது மேல வைக்காதீங்க.
Okay okay okay
right வா.
ஓகே.
வாங்க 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 வாங்க. வச்சு வச்சு போயிட்டே இருங்க. வாங்க வாங்க. எங்க கேப் இருக்காங்க வைங்க. எங்க கேப் இருக்காங்க வைங்க. ரைட், போதும். ஒரே கலரா வரிசையா வைக்காதீங்க, வேண்டாம். ஒரே கலரா வரிசையா வைக்க வேண்டாம்.
எமது வான்முகில் அறக்கட்டளை சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியில் ஜனநாயக மதிப்பீடுகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு பல்வேறு கருத்தரங்களை நடத்தி வருகிறோம். இன்றைய சூழலில் இளைய சமூகத்தினரிடையே ஜனநாயக மதிப்பீடுகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் தொடர்ச்சியாக கிராமப்புற இளைஞர்கள் மத்தியில், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் இந்த கருத்துக்களை விதைப்பதற்காக தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பல கல்லூரிகளில் கருத்தரங்களை நடத்தி வருகிறோம்.
பக்கத்தில் போங்க.
மாணவர்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு, பொறுப்புள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு, ஜனநாயக சிந்தனையோடு ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இந்த இளைஞர்கள் கண்டிப்பாக நிற்பார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இன்றைக்கு தூய சவேரியார் கல்லூரியில் இந்த பயிற்சியினுடைய ஒரு அங்கமாக ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து ஒரு கையச்சு இயக்கம் ஒன்றை தொடங்கி இருக்கிறோம். இதில் 200 மாணவ மாணவியர் கலந்திருக்கிறார்கள். தங்களுடைய கையச்சை இந்த பதாகையில் இட்டிருக்கிறார்கள். ஜனநாயகமிக்க ஒரு சமூகத்தை உருவாக்குவோம் என்ற குரல் எழுப்பி வாக்குறுதியோடு அவர்கள் அனைவரும் தங்களது கையச்சை இதில் பதித்திருக்கிறார்கள். இந்த ஏற்பாட்டை இங்கு இருக்கக்கூடிய சமூகவியல் துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த கல்லூரியில் மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பல கல்லூரிகளில் இது போன்ற இயக்கத்தை தொடங்கவிருக்கிறோம். ஜனநாயக பேரவைகளை மாணவர் மத்தியில் உருவாக்கவிருக்கிறோம்.
என்னோட பேர் நமேதா. நான் சமூக பணித்துறை சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கிறேன். இந்த கருத்தரங்கம் வந்து இளைஞர்களின் வாக்குரிமை அப்புறம் ஜனநாயகத்தில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இந்த கருத்தரங்கம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இது மாதிரி நிறைய கருத்தரங்கங்கள் இன்னும் நிறைய இளைஞர்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு கையச்சு வச்சோம். அது மூலமாக வந்து ஹியூமன் ரைட்ஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு உறுதிமொழி ஏற்ற மாதிரி இருந்துச்சு.
அரசியலில் அனைவருக்கும் நீதி, எண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்துச் சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மையை சொல்ல, வழிபாடு செய்ய சுதந்திரம், தகுநிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அளித்து உயர்வுறச் செய்தல், தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்தும் சகோதரத்துவத்தோடு வாழ்வது என்று உறுதி பூண்டுள்ளோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை 1949ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 26ஆம் நாள் நமது அரசியல் நிர்ணய அவையில் ஏற்றுக்கொண்டு இயற்றி நமக்கு நாமே வழங்குகிறோம்.
நமக்கு நாமே வழங்குகிறோம்.
1.
Shot அடி, ஷாட் அடி, ஷாட்.